ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு சூப்பரான உடி வாங்கியிருந்தேன் ஏஜியோல இருந்து தான். அதை தான் அன்பாக்சிங் பண்ணி காட்டுறேன். ரொம்ப ரொம்ப ஒர்த்துங்க. நான் எவ்வளோ ரேட்டுக்கு வாங்கியிருந்தேன்னா ஒரு நானூற்றி நாற்பது ரூபாய்க்கு வாங்கியிருந்தேன். இது நம்ம உட்டி பார்த்து வாங்க வேண்டியதில் ஒரு மூணு விஷயம் உண்டு. ஃபஸ்ட்டு மெட்டீரியல் பார்த்திங்கன்னா நல்லா திக்காக இருக்கணும். இந்த ப்ரைஸுக்கு இது நல்லா ஒர்த்து சொல்லுவேன். நானூற்றி நாற்பது ரூபாய்க்கு பயங்கர சூப்பரான ஒர்த்து. இதில் போட்டிருக்க ரேட்டு வேறு, அதை நான் இந்த வீடியோலேயே காட்டியிருக்கேன். நம்ம உட்டி பார்க்கும்பொழுது மூணு விஷயம் பார்க்கணும். ஒன்று, மெட்டீரியல் நல்லா திக்காக இருக்கணும். அதுவும் பார்த்திங்கன்னா நல்ல திக் லேயராக அந்த டிஷர்ட் மாதிரிலாம் மெலிசாக இருக்கக்கூடாது. அப்போ உட்டி போகிறதே வேஸ்ட்டு. இதில் நல்ல திக் லேயராக இருந்தது, உள்ளே வந்து பிளாக் கலரில் கொடுத்துருந்தாங்க. ரெண்டாவது கேப்பு நல்லா பெருசாக இருக்கணும். அப்போ தான் நமக்கு அந்த ஃபுல் கவரேஜ் கிடைக்கும். அது மூணாவதாக பார்க்குறதுன்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் ஜிப்பு வச்ச மாதிரி பார்த்தோம். அடுத்தது வந்து ஃபிட்டிங். ரொம்ப ஃபிட்டாக டைட் ஃபிட்டாலாம் போடக்கூடாது, நல்லா கொஞ்சம் லூஸாக போடணும். என் பையனுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து வயசு தான் இப்போ ஆகிட்டுருக்கு. ஆனால் நான் வாங்கினது த்ரீ டு ஃபோர்டீன் அந்த ஏஜுக்கு தான் வாங்கியிருந்தேன்னா பார்த்துக்கோங்க. அந்த மாதிரி வாங்கும்போது தான் இந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக வந்தது. ரொம்ப டைட்டாக வாங்காதீங்க, கொஞ்சம் பெருசாக வாங்கிக்கோங்க. ரொம்ப அதிகமாக இருந்தால் கூட நம்ம ரிட்டர்ன் பண்ணிட்டு கூட பார்த்துக்கலாம். ரொம்ப ஒர்த்து. என் பையன் போடுற ஆட்டத்துலேயும் அவன் எந்த அளவுக்கு அதை என்ஜாய் பண்ணுறான் பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருந்தது. அதை இந்த கிளைமேட்டுக்கு ரொம்ப ரொம்ப ஒர்த்தான ஒன்றுன்னு பார்க்கலாம். லேடிஸ்க்கும் இந்த மாதிரி இருக்குது. நம்ம வீடியோ ஃபாலோ பண்ணிக்கோங்க.